நான் பெருந்தலைவர் காமராஜருடைய கால் தொட்டுதான் 1967இல் அரசியல் உலகத்தில் அடியெடுத்து வைத்தேன். தோற்ற பொழுதுதான் நான் அரசியல் உலகத்திற்கு வந்தேன். வெற்றியாளர்களோடு இருந்து எனக்கு பழக்கம் இல்லை. 1967இல் விருதுநகரில் காமராஜர் தோற்றார் என்ற செய்தியை கேட்ட அந்த கணத்திலேயே மாநில கல்லூரியில் என்னோடு படித்த 10 மாணவர்களை அழைத்து கொண்டு அவரை நேரடியாக சந்தித்து கண்கலங்க அவருடைய கால்களில் விழுந்து நான் என்னுடைய அரசியல் வாழ்வை தொடங்கினேன். 1971இல் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக எஸ்.ஜி. விநாயகமூர்த்தி அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரால் நிறுத்தப்பட்டார். எஸ்.ஜி. விநாயகமூர்த்தி அவர்கள் என்னை வீட்டிலே வந்து சந்தித்தார். அப்பொழுது எனக்கு 21 வயது கூட முடியவில்லை. நாளை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எனக்காக 6 சட்டமன்ற தொகுதிகளில் உரையாற்ற வருகிறார். பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் சென்று சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனக்கென்று நீ பேச வர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு இடத்தில் பேசுவதற்கு முன்பு நீ பேச வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் வந்துவிட்டார் என்ற குரல் கேட்ட அடுத்த கணமே நீ மேடையை விட்டு இறங்கி அடுத்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஒரு வாகனத்தையும் 6 இடங்களில் நான் சென்று பேசுவதற்கான துண்டுச் சீட்டுகளையும் என்னிடம் கொடுத்தார். முதலில் நான் புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய சுந்தரம் தெருவிலேதான் பேச்சை தொடங்கினேன். அங்கேதான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் விநாயகமூர்த்திக்காக பேச வந்தார். வெகு தொலைவில் பெருந்தலைவர் வருகிற பொழுதே வாழ்த்தொலிகள் வானை முட்டுகிற அளவுக்கு எழுந்த நிலையில் நான் உரையை முடித்து கொண்டு அவசரம் அவசரமாக வியாசர்பாடிக்கு சென்றேன். வியாசர்பாடியிலேதான் நான் பேசத் தொடங்கினேன். அந்த காட்சியை உங்களுக்கு நான் இப்பொழுது கண்முன்னால் காட்ட விரும்புகிறேன். நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார்.
பெருந்தலைவர் வருகிறார் என்பதை பார்த்த அந்த கணத்திலேயே ஒரு தொண்டன் விரைவாக மேடையில் ஏறி என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டு ஒலிபெருக்கி, அப்பொழுது நீண்ட ஒலிபெருக்கி, ஒலிபெருக்கியை அப்படியே கையிலே பிடித்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் வாழ்க, காலாகாந்தி வாழ்க என்று திரும்ப திரும்ப சன்னதம் வந்தவனைப் போல உரத்த குரலில் அவன் முழங்கிக் கொண்டே இருக்கிறான். அந்த நேரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் வந்து அமர்ந்தார். அப்பொழுதே 1971 அவருடைய உடல் ஓரளவு தளர்ந்திருந்தது. தளர்ந்த நிலையிலேதான் அவர் மேடை ஏறி வந்து அமர்ந்தார். இவன் உரத்த குரலில் வாழ்க கோஷத்தை வழங்கிக் கொண்டே இருக்கிறான். பெருந்தலைவர் அவனுடைய முதுகில் மெல்ல தட்டி, ஏ கிறுக்கா, கோஷம் போட்டது போதும், உட்காரு, அவனை பேச விடு என்றார். எதை பற்றியும் அந்த தொண்டன் கவலைப்படவில்லை. ஏனென்றால் கடவுளை கண் முன்னாலே கண்டுவிட்ட நிலையில் ஒரு பக்தன் எந்த அளவுக்கு பரவசத்தில் இருப்பான், அது போன்ற பரவச நிலைக்கு உட்பட்ட மனிதன் அவன். அவன் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறான், காமராஜர் வாழ்க என்று. பெருந்தலைவர் காமராஜருக்கு விரைவில் கோபம் வரும். உடனே கோபம் வந்த காமராஜர், ஏ கிறுக்கா, முடின்னு சொன்னேன், ஓங்கி அவன் முதுகில் ஒரு அறை அறைந்தார். அறைந்த அந்த கணத்தில் அந்த ஒலிபெருக்கியோடு அவன் கீழே விழுந்து விட்டான். மேடையிலிருந்து கீழே விழுந்து விட்டான். பக்கத்தில் இருந்து பார்த்த எனக்கே ரொம்ப வருத்தமாக இருந்தது. தலைவர் என்ன இப்படி செய்து விட்டாரே. ஆனால் நண்பர்களே, அந்த காட்சி இப்பொழுதும் என் கண் முன்னால் அப்படியே நிழலாடுகிறது. இறக்கும் வரை என் கண் முன்னால் நிழலாடும். அவன் கீழே விழுந்து விட்டான். விழுந்தவன் மேலே அமர்ந்திருக்கிற காமராஜரை பார்க்கிறான். எப்படி தெரியுமா? ஒரு எஜமானனால் அடிபட்ட ஒரு நாய் எந்த அளவுக்கு விசுவாசத்தோடு ஏக்கமும் கலந்த நிலையில் பார்க்குமோ, உனக்காகத்தானே நான் இருக்கிறேன், உன்னை பாதுகாப்பதற்காகத்தானே என் வாழ்வை நடத்துகிறேன், உன்னையன்றி இந்த உலகத்தில் வேறு யாரும் உறவு என்று நினைத்ததில்லையே, எஜமானனே என்னை நீ அடித்து விட்டாயே என்று அந்த நாய் விழி உயர்த்தி எஜமானனை பார்க்கும் பொழுது வாய் பேசாது, ஆனால் அதனுடைய கண் பேசும். அதே போன்ற நிலையிலேதான் அந்த மனிதன் ஏக்கத்தோடு காமராஜரை பார்க்கிறான். ஒரு கணம்தான் கோபத்தில் அறைந்தார். ஆனால் அவன் கீழே விழுவான் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை.
அடுத்த நிமிடமே தாயின் கருணையோடு அந்த தொண்டனை பார்த்து, டேய் கிறுக்காய்ங்க மேலே வா என்றார். ஓடி வந்தான். ஐயா வாசன் ஐயா அமர்ந்திருப்பது போல் அங்கே காமராஜர் அமர்ந்திருக்கிறார். அவன் வந்தான். வந்தவனை தன் இருக்கைக்கு பக்கத்தில் அவனை உட்காரச் சொன்னார். உட்காரச் செய்து அவன் தலையை வருடி கொடுத்தார். எந்த முதுகில் அறைந்து வீழ்த்தினாரோ அந்த முதுகை அவர் அன்போடு வருடி கொடுத்தார். அந்த நிலையில் அவனை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். தெய்வமே நேரடியாக வந்து தன்னை தடவி கொடுத்தது போல் அப்படி ஒரு சுக அனுபவத்தில் அவன் இருந்தான். அதற்கு பிறகு என்னை பார்த்தார். நீதானே நான் வருகிற பொழுது பேசிக் கொண்டிருந்தாய்? ஆமாம் ஐயா. இன்னும் கொஞ்ச நேரம் பேசு என்றார். பெருந்தலைவருக்கு முன்னால் பேசுவதில் கொஞ்சம் நடுக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பெருந்தலைவருக்கு முன்னாலே என்னுடைய தமிழின் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்று அந்த 21 வயதிலேயே துடிப்பும் துணிவும் இருந்தது. அப்பொழுது நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தவறுகளை விமர்சன கணைகளாலே வீசி அலசி கொண்டிருந்த நேரம். உடனே நான் சொன்னேன், பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக் கூர்வாய் செங்கால் நாராய், நீயும் நின் மனையும் தென்திசை குமரி ஆடி வடதிசை ஏகுவீராகின் எம்மூர் சத்திமுற்ற வாவியுள் தங்கி நனை சுவர் கனை குரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் எம் மனைவியை கண்டு கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழீகி பேழையில் கிடக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே என்று அன்று சத்திமுற்ற புலவன் பாடினானே. அப்படிப்பட்ட வறுமையில் வாடிய புலவர்களால் வளர்ந்தது தமிழ். ஆனால் அந்த தமிழை வைத்து வளர்ந்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்று நான் பேசத் தொடங்கினேன். அதில் மயங்கிய பெருந்தலைவர் தான் உடனடியாக வந்து என்னை பிடித்து கொண்டு, இப்பொழுது தமிழை அருவியா கொட்டனா இல்லை, தமிழருவியா பேசனா இல்லை என்று 3-4 முறை அவர் சொன்னார். அப்பொழுதுதான் வெறும் சாதாரண மணியன் தமிழருவி மணியனாக நான் மாறினேன். அது காமராஜர் எனக்கு கொடுத்த மாபெரும் வரம்.
இந்த ஹிந்து விரோத திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஓட்டு போடுறது இல்லைன்னு முடிவு பண்ணாங்க. அதே மாதிரியாக ஹிந்து சமுதாயத்துக்குள்ளே இவரை சுற்றி இருக்கிற ஆள் எல்லாமே இந்து விரோதிகள், இந்து சமுதாயத்தை சிதைக்க நினைப்பவர்கள். அவங்களோட பிஹேவியர் ஒரு மாதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை சிறுத்தைன்னு ஒரு கட்சி இருக்கான், அது இருக்குது. விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, அந்த ரெண்டு தொகுதி தவிர வேறு கொடுக்கவும் மாட்டாங்க, பொது தொகுதியில் நிற்க விடவும் மாட்டாங்க விசிகாவை. அந்த விசிகா தலைவர் முருகன்னு பிராமணர்கள் பேர் வைப்பாங்களான்னு அதுக்கு ஒரு சிவாச்சாரியாரே பதில் கொடுத்துருக்கார். நான் கேட்குறேன், எந்த இஸ்லாமிய சகோதரர் முருகன்னு பேர் வச்சிருக்காருன்னு நீ அவங்க பின்னாடி நிற்கிற? இது கொஸ்டின் வருது இல்லை. மிகப்பெரிய அழிவு சக்தி இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற தீய சக்தி இந்த திருமாவளவன். நாங்கிறேன், எந்த கிறிஸ்தவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் முருகன்னு பேர் வச்சிருக்காங்கன்னு அவங்க பின்னாடி போய் நிற்கிறீங்க. ஆகவே இந்த தமிழகத்தில் இந்த திராவிடியன் ஸ்டாக்னு சொல்லக்கூடிய ஹிந்து விரோத தீய சக்திகளை வருகின்ற தேர்தலில் நாம் அரசியல் களத்திலிருந்தே அப்புறப்படுத்தலைன்னா வந்து ஹிந்து சமுதாயத்தினர் கௌரவமாக வாழ முடியாது அப்படிங்கிறது தெரியுது. அதோடு மட்டும் இல்லாமல் என்னவோ இத்தனை கோவில் நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம், நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? ஒரு ஒரு கோவிலும் அங்கங்கே அந்த கோவிலுடைய பக்தர்கள் ஒரு குழு வச்சு அவங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இப்போ திருச்செந்தூரில் 306 கோடி செலவில் கும்பாபிஷேகம் பண்ணினதா வந்து அவர் என்ன பாபு, சேகர் பாபுவோ ஸ்னேக் பாபுவோ அல்லேலியா பாபுவோ எனக்கு தெரியாது, அவர் கிளைம் பண்ணுறார். நான் திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 40வது நாள் அங்கே போயிருந்தேன். நீங்கள் பார்த்தா கார்லேருந்து காலை கீழே வச்சா ஒரு அடி பள்ளம். கான்கிரீட் பிளாக்கில் நீங்கள் வந்து தளம் போடுறதுல சிமெண்ட்டை போட்டால் தானே அது நிற்கும். மண்ணை கொட்டினா, அதாவது இவங்க கோவிலில் கூட பக்தர்கள் வந்து எங்ககிட்ட பணத்தை கொடுத்தோன்னு நாங்கள் தான் திருப்பணி செய்வோம்னு வந்து அந்த பணத்தை வாங்கி அதில் நீங்கள் 30-40% கொள்ளையடிக்கிற காரணத்தால் திருச்செந்தூரில் அந்த மாதிரி. நான் நேராக போய் நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கே சொன்னேன்னா, எல்லா கோவில் கும்பாபிஷேகத்துலேயும் மூட்டை அடிக்கிற கூட்டம் இந்த சேகர் பாபு அண்ட் கம்பெனி. HRNC டிபார்ட்மெண்ட்டே இல்லீகலாக பணம் வசூல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஏனென்றால் எந்தெந்த கோவிலுக்கு அறங்காவலர் குழு இல்லையோ அந்த கோவில் நிதியில் வந்து அன்றாட பூஜை செலவு தவிர வேறு எதுக்கும் எடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் 3 years back நாங்கள் கம்ப்யூட்டரைஸ் பண்ணோம் லேண்ட் ரெக்கார்ட்ஸை. அப்படிங்கிறதுக்காக வந்து 2 லட்சம் வருமானம் வந்தால் 1 லட்சம் ரூபாய், 5 லட்சம் அதுக்கு மேலே வந்தால் 2 லட்சம் ரூபா, 10 லட்சம் அதுக்கு மேலே வருமானம் வர்ற கோயில் 3 லட்சம் ரூபா கொடுக்கணும்னு வாட்ஸ்அப்பில் கலெக்ட் பண்ணாங்க. நான் அதுக்கு HRNC கமிஷனருக்கு வாட்ஸ்அப்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் நான். அதாவது இதெல்லாம் திருட்டு இல்லையா? ஏன்னா அறங்காவலர் குழு இல்லாமல் நீங்கள் பணம் எடுக்க முடியாது. அப்படி எடுத்தால் சட்டத்துக்கு மீறி எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு. நீங்கள் பார்த்தா முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு பழனியில் நடந்தது. 3 வருஷம் போகுது. இன்ன வரைக்கும் இந்த Sekar Babu and company HRNC ministry நீங்கள் இது கணக்கு கொடுத்துருக்கீங்களா? ஆகவே கோவில் பணங்களை சுரண்டுகின்ற ஒரு துறை அறநிலைத்துறை. அதனால தான் நான் பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே அறிவிச்சிருக்கோம், 26 தேர்தலில் மாற்றம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் இந்த HRNC கலைக்கப்படும். கலைச்சா என்ன பண்ணுவீங்க அந்த கோவிலை அப்படின்னு பெரிய என்னவோ அறிவு இருக்கிறவன் மாதிரியா எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது எங்களுடைய பெரிய ஆதீனம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியில் ஜஸ்டிஸ் கிருஷ்ணசாமி ரெட்டியார் போன்ற லீகல் லுமினரிஸ் இருந்தாங்க. அவங்க ஹிந்து கோவில்களின் நிர்வாகம் ஆன்றோர் சான்றோர் அடங்கிய தனித்து இயங்கும் வாரியத்திடம் ஒப்படைக்கப்படும்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. That report was adopted in the assembly. அப்படி இருக்கும் பொழுது அதை செய்யாமல் நான் கேட்குறேன், இந்த HRNC ஆக்டினுடைய பிறப்பே ஹிந்து வெறுப்பு. காரணம் என்ன? 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்னு தான் இருந்தது. எல்லா மதங்களுடைய அறக்கட்டளைகளை நிர்வகிப்பதற்காக ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட். ஆனால் அது என்ன பண்ணாங்க? கிறிஸ்தவர்கள் எதிர்த்தார்கள். அன்னைக்கு ஆட்சியில் இருந்தவர் ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்தியம். அதனால் அது உடனே கிறிஸ்தவர்களுக்கு அந்த சட்டத்திலிருந்து விலக்கு கொடுத்தது. அதுக்கு பிறகு வந்த சட்டம் என்ன தெரியுமா? Hindu Muslim religious endowment act. அப்போ முஸ்லிம்களையும் எதிர்த்தாங்க. ஸோ முஸ்லிம்களுக்கும் அந்த சட்டத்திலிருந்து விலக்களிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த சட்டத்துக்கு பேர் தான் Hindu religious and charitable endowment ஆக்ட்னு. அப்போ அந்த சட்டம் வந்த பாதையே ஹிந்து விரோதம், மதவெறி தானே. நீங்கள் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிமுக்கும் இந்துக்களுக்கும் எல்லாருக்குமா ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட் இருக்கும்னா I have no quarrel.